வணக்கம் வணக்கங்க. நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தோம்னா வழக்கம் போல் சைட் விசிட்டிங் தாங்க. ஆமாங்க, நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் வட்டம் கரிக்கிளி பறவைகள் சரணாலயம். அங்கே இல்லைங்க, அது பக்கத்தில் வெள்ளப்புத்தூருங்கிற ஒரு கிராமம். அதான் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சரவணன், இவர் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நம்ம நர்சரிக்கு நேரடியாக வந்துட்டாருங்க. வந்தவர் அப்படியே கையோடு கூப்பிட்டுட்டு அவரோட தோட்டத்துக்கு போனால் ஃபுல்லாக புதர் மண்டி கிடக்கு பாருங்களா. நிறைய மூலிகை செடிகள் தானாகவே வளர்ந்துருக்கு. அதான் எழுத்தாணி பூண்டு, எச்சிதாணி பூண்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இபி சர்வீஸ் வாங்கலை, அதனால் சோலார் சூப்பராக செட் பண்ணி வச்சிருக்காரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா டிப்ளிகேஷன்லாம் போட்டுருக்காரு பாருங்க. சுவிட்ச் போட்டோடனே தண்ணி சொயின்னு வந்து ஊற்றுது. அப்படியே நல்லா அந்த இடம்லாம் பார்வையிட்டுட்டு இந்த மழை காலம் முடிஞ்சு தையில் நம்ம வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி வழியில் என்னுடைய நண்பன் இளையராஜாவுக்கு பிறந்த நாளுங்க. அவர்கிட்ட அவர் நின்று பேசிட்டு அவருக்கு வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு அப்படியே பழைய நினைவுகள்லாம் பேசி நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியாக அங்கேருந்து அப்படியே கிளம்பி விதாஷ் விருந்துன்ற ஒரு சைவ ஹோட்டலுங்க. அதில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு அருமையாக இருக்கும். எப்போ அந்த வழியாக போனாலும் அங்கே சாப்பிடுவோம். நானும் நம்ம சரவணன் கஸ்டமரும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேங்க. நன்றி, வணக்கம்.